என் வாழ்விலே விதிவிழா இருக்கிறது. கண்ணையை திருமணம் செய்து கொண்டு சீர சிறப்போடு வாழ நினைத்தேன். ஆனால் விதிவாசம்.
அப்பா,
யாரப்பா நீ? யார் பெற்ற பிள்ளை என்று தெரியவில்லை. என்னை வந்து அப்பா என்று அழைக்கின்றாய். யாரப்பா நீ?
என்னை யாருன்னு தெரியவில்லை.
தெரியலையப்பா.
சிறிது நேரம் இருந்தது தெரியும்.
நீயா? மனக்குளத்தில் மனமேடையிலே உன்னை வேண்டாம் என்று அன்றே வெறுத்து வந்துவிட்டேன். ஏன் எதற்காக வந்திருக்கிறாய்?
உங்களோடு வாழறதுக்காக நான் வரல, உங்க பிள்ளைய உங்ககிட்ட ஒப்படைக்க வந்தேன்.
என்னுடைய பிள்ளையா?
ஆமா,
யார் பெற்ற பிள்ளைக்கு நான் எப்படி தந்தை என்று உறவு கொடுக்க முடியும்?
வெத்தலை பார்த்து அப்ப நான் கூப்பிட போறேன், நான் கூப்பிடுவாங்க. உன் பிள்ளைதான் அவன்.
என்னுடைய மகனா?
ஆமா இருங்க வரேன்.
எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. நீ இறந்து விட்டாய் என்று இத்தனை நாட்களாக நினைத்துக் கொண்டு ஒவ்வொரு நொடி பொழுது உன்னை நினைத்துக் கொண்டு இந்த பாவி நான் தனிமையிலே வாடிக்கொண்டிருக்கின்றேன்.
காத்திருப்பால் கண்ணகி என்பதை மறந்து விட்டீர்கள் அத்தா. உனக்காக வாழக்கூடிய ஜீவன் அல்லவா?
நான் உன்னை மறப்பேனா? உன்னை நினைத்துக் கொண்டுதான்.
என்னங்க, நம்மளுடைய மகனை பார்க்க வேண்டுமே.
நம்முடைய மகனா?
ஆமாங்க.
நமக்கு எப்படி மகன் என்று உறவு?
அயல்நாடு சென்று வருகின்ற பொழுது நாம் இருவரும் சந்தோஷமாக இருந்தோமே, அப்பொழுதே கருத்தங்கி விட்டது.
அப்படியா?
ஆமா ஆமா.
நம்முடைய மகன் இதற்கின்றார்.
அறிவழகன், அறிவழகன்.
பேர் என்ன?
அப்பா, தெரியுதாப்பா யாருன்னு?
அறிவழகா, என்னை மன்னித்து விடப்பா. நான் ஏதோ மனதாலே பாதிக்கப்பட்ட பிள்ளை என்று நினைத்தேன். ஆனால் இப்போதுதான் தெரியும் என்னுடைய மகன்.
நீங்க பெத்த போடலாப்பா, அப்படித்தான்ப்பா இருப்பேன்.
உன்னை ஒரு தாய் இந்த பாவி நான் தவித்து வந்து விட்டேன். இருந்தாலும் என்னை மன்னித்து விடு காவேரி. யார் பெற்ற பிள்ளை என்று வராது, என்னுடைய மகன் தான் எடுத்து வளர்த்தாயா? உன்னை நான் தவறாக புரிந்து கொண்டு தவறாக பேசிவிட்டேன். என்னை மன்னித்து விடு காவேரி.
இருக்கட்டும்.
அப்பா, எனக்கு ஒரு ஆசை இருக்குதுப்பா, நிறைவேற்றி வைப்பீங்களாப்பா?
என்னப்பா ஆசை?
எந்த ஒரு பிள்ளைக்குமே கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குதுப்பா.
என்னப்பா பாக்கியம்?
என்னப்பா
நீ அம்மாவும் என்ன கல்யாணமே பண்ணிக்கல, என் முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கங்கப்பா.
ஆஹா, என்னிடத்த தாய் தந்தை உன்னும் திருமணம் செய்யவில்லை.
ஒரே மாலை கூட இல்லைடா, அந்த மாலை போட்டு வாங்க.
ஆகினால் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமே என் மகனுடைய ஆசை. உன்னுடைய ஆசை நான்
நல்லா இருக்கு.
கண்ணகியை மனதார வாழ்த்துங்களா.
கண்ணகி வாழ்விலே 16 செல்வங்களை பெற்று தீர்க்க சுமையாக வாழ வேண்டும் மனதார வாழ்த்துகிறேன்.
எப்படியும்
மகனே அறிவழகா, இவர்தான் உன் தாய் தந்தை. இவர்களோடு சந்தோஷமா இரு. அம்மா, நீண்ட நாள் பிரிஞ்சிருந்தீங்க, இனிமேல் உங்க பிள்ளையோட சந்தோஷமா இருங்க. வரமா.
இருமா.
ஏன்டா இப்படி உயிரை எடுக்கிற?
நீ எங்க இருப்பியோ அங்கதான் நானும் இருப்பேன்னு தெரியாதா? ஒரு கை பூச்சினா இன்னொரு கையில அடிக்க மாட்டேனா?
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
என்ன பண்ண சொல்ற? அங்க போய் நில்லு, பக்கத்துல நில்லு, இந்த பழகு மேல நில்லு.
ஏன் எதுக்கு
அப்பா எனக்கு இன்னொரு ஆசை, இந்த அம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கோ.
பொங்கல் தீபாவளி வந்துச்சுன்னா ஒரு புடவை எடுத்தா ஒரு புடவை சொல்றாங்க, அது போல சொல்றானே. ஏண்டா இப்பதான் ஒரு திருமணம் முடிச்சா அது எடுத்து இன்னொரு திருமணமா?
ஆமா
மாமா? அவனா சின்ன பையன் ஏதோ தெரியாம பேசுறான். எனக்கு திருமணமே வேண்டாம். காலம் உள்ள வரை நான் கன்னியாகவே இருந்து விடுகிறேன். கல்யாணமே எனக்கு வேண்டாம்.
காவேரி, என்னடி பேசுற? கண்ணிய வாழ போகிறாயா?
ஆமா.
ஏண்டி, எதற்காகடி?
ஏ
ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும். காலமெல்லாம் கண்ணியா வாழ போகிறேன் என்று உரைக்கின்றாயே, முறையா உரைப்பதை கேளடி. பொல்லாத காலம், உன்னை சொல்லாமல் கொன்று விடுவார்கள். இருக்கும் இடம் தெரியாமல் மறைத்து விடுவார்கள். உரைப்பதை கேளடி. நீ யாருக்காக வாழ்க்கை அர்ப்பணித்தாய்?
எத்தனை முறை சொன்னாலும் சரி, நான் திருமணம் செய்துக்க மாட்டேன். கன்னி தாய் என்ற பெருமையே எனக்கு போதும். வரமா? என்னடா இது மிச்ச
எங்கேயும்
குரங்கு நல்லா பண்ணுது பாரு.
காவேரி, நாங்கள் இருவரும் பெற்றெடுத்த பிள்ளைக்காக தானே உன் வாழ்க்கையை நீ அர்ப்பணித்தாய். அப்படி இருக்கின்ற பொழுது மகன் உரைப்பதில் என்ன தவறு இருக்கிறது? அம்மா, இவர்கள் நீயே மணந்து கொள்ளுங்கள் என்று உரைக்கிறாயே. இத பாருங்க, ஒரு பெண்ணா பிரதமர் எதற்காகவும் யாருக்காகவும் தொட்டு தாலி கட்டிய கணவரை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். ஆனா நான் விட்டுக் கொடுக்கிறேன்டி. எதனால் தெரியும்?
அம்மா எனக்காக கல்யாணம் பண்ணிக்கமா.
ஐயா
இப்படிதான் நான் பெத்தனு தெரியல. எங்கன்னா அடங்குதா? அவங்க அப்பா சுத்துற மாதிரியே சுத்தி
நான் வேணும்னா நீ கல்யாணம் பண்ணிக்கமா.
சரி, திருமணத்துக்கு சம்மதம்.
அப்படியா? என்னங்க, உங்க இருவருடைய திருமணம் எங்க தெரியுமா நடக்கணும்?
எங்கே?
கானகத்தில் இருக்கக்கூடிய அம்மனுடைய ஆழத்திற்கு முன்பதாக தானே நான் தனிமரமா நின்றேன்.
ஆமா,
அப்பொழுதுதானே என் மகனை நீ கண்டெடுத்தாய்.
ஆமா.
ஆகையால் அந்த ஆலயம் தான் திருமணம்.
அதே ஆலயத்தில் அந்த அம்மன்.
மாரியம்மா மாரியம் தலைமேலே மணிமகுடம். புடிங்க பொம்பளைங்க புடிங்க சுபா தலைமேலே தாய் தந்த மணிமகுடம். உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும் மரம் தா மாரியம்மா, காவல் நீதான் காளியம்மா. தாயே சுபா.
மண்ணுக்குள் கண்ட நீயம்மா, பார்த்தோ கடலோ நீயம்மா, வானத்தை போல் நின்று பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, மனமுருக நீதானே திருவழிய தொழுதோமே. காமேஸ்வரி நீதானே வேறாரு காப்பு தாயே. அம்மா முத்து மாறி இங்க அழகு முத்து மாரி, ஆனந்தமாக திருப்பால் அன்னை முத்து மாரி, அழகு தெய்வமானவள் அவங்கள் முத்து மாரி, அம்மா முத்து மாரி இங்க அழகு முத்து மாரி. நிடன் மாடி வா தேவி நிடன் மாடி வா, நாங்கள் பட்ட பாதையில நிடன் மாடி வா. என் மலையனூர் யாடியே எங்கள் மாக்காளி திருசுழியே, சொல்ல வாடியம்மா காக்கும் தேவியம்மா, மலையனூர் யாடியே. தாங்கி ஆடை கட்டி பாளையத்தம்மா பெரிய பாளையத்தம்மா, பவானியில் கோயில் கொண்ட ஆலயத்தம்மா, உருட்டி பங்களித்த பாளையத்தம்மா, இந்த பக்தரை காத்திடுவாய் பாளையத்தம்மா. பாளையத்தம்மா பெரிய பாளையத்தம்மா, பவானியில் கோயில் கொண்ட ஆலயத்தம்மா. இல்ல கடைசியா கடைசியா தான். அன்னையும் நீயே சக்தியும் நீயே தந்தையும்.
அம்மா யாரும் போகாதீங்க, இருங்க. கடைசியா அம்பாள் கடைசியா விபூதி கொடுப்பாங்க, வாங்கிட்டு போங்க. மகிஷவர்த்தனி மகேஷ பாலினி சூளாகினி சுவர்ணமோகினி நீலாதரி நித்ய கல்யாணி அம்மா அம்மா அம்மா. வழிவிடுங்க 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 ஆத்தாவரா வழிவிடுங்க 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 அம்மா வரா வழிவிடுங்க. ஒரு இல்லையிலே ஓடி வரா வழிவிடுங்க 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 ஆத்தா வரா வழிவிடுங்க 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 அம்மா வரா வழிவிடுங்க. சூழ பெரும்பெடுத்து ஆடி வரா வழிவிடுங்க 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 ஆத்தா வரா வழிவிடுங்க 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 அம்மா வரா வழிவிடுங்க. தூக்கணும் தூக்கணும்
தூக்கி தூக்கி தூக்கிப்பா.
மேடை தூக்கணும் மேடை தூக்கணும்.
இந்த அதிகால நேரத்தில் யார் பெற்ற பிள்ளை என்று பாராமல் அந்த குழந்தையை எடுத்து வளர்க்க வேண்டும். ஒரு பெண்ணாக பிறந்தால் தாய்மை குணத்தோடு இருக்க வேண்டும் என்று உரைப்பார்கள். ஒரு பெண்ணாக பிறந்தால் எப்படி வாழ வேண்டும் என்ற விதிவிலக்கோடு தாய்மை குணத்தோடு இருந்து கண்ணி தன்மையோடு அந்த குழந்தை எடுத்து வளர்த்ததால் இந்த அதிகால நேரத்தில் நாம் இருவருக்கும் நடக்கக்கூடிய திருமணமே கன்னித்தாய் திருமணம்.
கன்னித்தாய் திருமணம்.
அம்மா
உலகாலும் நாயகி, ஊரிக்காக்கு உத்தமியே, உலகம் போற்றும் பத்தினியே. ஆமா, எங்கள் இருவரையும் மனதார வாழ்த்த வேண்டும் தாய்.
மகனே மகளே, நீங்க இருவரும் என்னுடைய அருளார் என்றென்றும் தீர்க்க சுமங்கலி பாவா, தீர்க்க சுமங்கலி பாவா, தீர்க்க சுமங்கலி பாவா.
அம்மா,
பெரியவளே,
அம்மா, அது மட்டும் கிடையாது, நமது கிராமத்தில் எங்கள் இருவரையும் வாழ்த்தி விட்டீர்கள். இந்த அதிகார நேரத்தில் நமது கிராமத்திலே சீர சிறப்புடன் பேரும் புகழுடன் வாழ்ந்து நான் பிள்ளைகள் என்று நல்வழி நடத்தி என்னுடைய திருப்பாதத்தடைந்த பேர் மதிப்பு மரியாதைக்குரிய பாண்டு ஐயா அவருடைய ஆத்ம ஜோதிகப்பட்டது.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சாலோப சாமீப சார்வ சாட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி சிவலோகம் என்று சொல்லக்கூடிய சிவனுடைய திருப்பாதத்தையும் வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய பகவானுடைய திருவடி அடைய வேண்டும் என்று அவர் ஈண்டெடுத்த பிள்ளைகள் அனைவரும் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்த மட்டுமில்லாமல் விடிவரை இந்த ஆயக்கலைகள் 64 அதில் ஒன்றாக செய்யக்கூடிய நாடகங்களை ஏற்பாடு செய்து விடிவரை அனைவரும் கண்விழித்து இந்த அதிகால நேரத்தில் அவருக்கு மோட்ச பதவி கொடுக்க வேண்டும் என்று அனைத்து அன்புகளும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அதிகால நேரத்தில் தங்களுடைய கரத்தால் அவருக்கு மோட்ச பதவி அளிக்க வேண்டும். தாய்.
மகனே, நீ உரைத்த பிரகாரம் அவருக்கு கொடுத்தேன் மோட்சம். ஓம்
பெரியவர்களே, இதுகாரம் என்னுடைய ஆரணி ரோஜா நாடகம் நடத்திய நாடகம் கன்னித்தாய் திருமணம் என்ற நாடக காட்சியோடு நிறைவேறது. இந்த அதிகாலை பொழுதில் ஐயாவுக்கு எப்படி மோட்சம் கிடைத்தது, அது போல நம்ம எல்லோருக்கும் பேரருள் கிடைக்க வேண்டும் என்று மனசார எண்ணி உங்க மனசுல எந்த குறையா இருந்தாலும் சரி வேண்டி இந்த அதிகாலை பொழுதில் அம்பாளுடைய அருட்காட்சி தராங்க. வாங்க ஐயா, தாய்மார்கள், பெரியவர்கள், குழந்தைகள் எல்லாரும் வந்து, ஏன்னா எந்த குறையா இருந்தாலும் உங்க மனசார வேண்டி உங்களால் ஈன்ற காணிக்கை 5 10 உங்களால் முடிஞ்ச காணிக்கை அம்மனுக்கு செலுத்தி அம்மன் கொடுக்கும் அந்த அருள் பிரசாதத்தை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு இனிய வாய்ப்பினை வழங்கிய ஐயா இன்னெடுத்த பிள்ளைகள், மகள்கள், பேரர்கள் அத்தனை உள்ளங்களுக்கு மனமார்ந்த, அதே போன்று நாடகத்தை கண்டிருச்சு அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு சிறப்பான ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த ஐயா முருகன் ஆடியோஸ் திருவாளர் நமது முருகன் ஆடியோஸ் அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரிமா நகரம் நாடக அமைப்பாளர் டி யானந்தை விட சென்றால் இது மட்டும் இல்லாமல் 60-70 நாடகங்கள் உள்ளது. மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி நன்றி நன்றி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக பாண்டையா அண்ணன் தம்பி பிறந்து வந்து உன்னுக்கில் ஒன்னாக அன்பாலே வளர்ந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக முத்துக்கு முத்தாக சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து உன்னுக்கில் ஒன்னாக அன்பாடு அன்போடு வளர்ந்து வந்து உன்னுக்கு கண்ணாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதினில் நான் வாழுகிறேன் அவனை முத்துக்கு முத்தாக சுத்துக்கு சொத்தாக. அண்ணன் தம்பி பிறந்து வந்து இன்னைக்கு கண்ணாக, அன்பாலே வளர்ந்து வந்து இன்னைக்கு ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தைகளை வேதமெனும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தைகளை வேதனமெனும் தம்பி உள்ளம், அன்னை என வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாள் பிரிவியில் முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக. அண்ணன் தம்பி பிறந்து வந்து எனக்கு கண்ணாக, அன்பாலே வளர்ந்து வந்து எனக்கு ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாளுக்கால் மண்டபம் போல் எங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜா அபிநீதர்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜா அபிநீதர்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் எங்கள் அன்பு அப்பா பாண்டையா, உன் அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கை பெற்ற பிள்ளைகள் நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக. அண்ணன் தம்பி பிறந்து எனக்கு கண்ணாக, அன்பாலே வளர்ந்து எனக்கு ஒன்னாக. வாழிய வாழியவே வளமான திராவிட நாடு, வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.